வணக்கம், அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஏறுதழுவுதல், மஞ்சு விரட்டு, சல்லிக்கட்டு, எருதுகட்டு என பல பெயர்களில் வந்து மாடோட இருக்கக்கூடிய விளையாட்டுகள் இருக்குது. இந்த விளையாட்டுகள்லாம் எப்போ ஆரம்பிக்குது, இதை பற்றி இலக்கியங்கள் என்ன சொல்லுது, சமகாலத்து நாவல்கள் என்ன சொல்லுது அப்படின்றத தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஏறுதழுவுதல் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா, மனிதர் குலம் தோன்றியதுலேருந்து வேட்டை சமூகமாக இருந்து பின்னாடி கால்நடை சமூகமாக மாறுது. கால்நடை சமூகமாக மாறும்போது அந்த மாடுகளை பழக்கிறப்ப தான் அந்த ஏறுதழுவுதல் மாதிரியான விளையாட்டு ஆரம்பிக்குது. இதை பற்றி வந்து சங்க இலக்கியத்தில் வந்து கலித்தொகை வந்து மிக விரிவாக பேசுது. கலித்தொகையில தான் வந்து முல்லைக்களி, மருதக்களி அப்படின்றதுல வந்து ஏறுதழுவுதலை பற்றி பேசுகிறாங்க. அதில் மாடுகளோட வகை என்ன இருக்குது, இப்போ கருப்பாக இருந்தால் காரி, சிகப்பாக இருந்தால் செவலை, இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாம் வந்து கலித்தொகையில் குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி நம்முடைய புகழ்பெற்ற காப்பியமான சிலப்பதிகாரத்தில் வந்து ஆய்ச்சியர் குரவைன்னு ஒரு பகுதி வரும். அந்த பகுதியில் வந்து ஒவ்வொரு வகையான மாடுகளை பற்றி குறிப்பிட்டு அந்த மாடுகளை அணைகிறவனுக்கு தான் இந்த பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டில் சொல்லுவாங்க. இப்படி சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு, மலைபடுகடாமில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்படி இலக்கியங்களில் தொடர்ச்சியாக ஏறுதழுவுதல் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த ஏறுதழுவுதல் இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு முல்லை நிலத்தோட மக்களோட பண்பாடு மட்டும் இல்லாமல் மருத நில மக்களோட பண்பாடாகவும் இருக்குது. இதை பற்றி நிறைய பாடல்கள், பள்ளு இலக்கியங்கள்லாம் இருக்குது. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு நூல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நாவலில் வந்து வாடிவாசல், சீசு செல்லப்பா எழுதின வாடிவாசல் novel வந்து நம்மளை வந்து சல்லிக்கட்டு நடக்கக்கூடிய வாடி பக்கத்திலேயே கூட்டிகிட்டு போயிருது. இப்போ நம்மளுக்கு வந்து இந்த ஜல்லிக்கட்டுனா என்ன அப்படின்ற ஒரு கேள்வி எழும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆங்கிலேயர் காலத்தில் சல்லின்ற ஒரு நாணயம் புழக்கத்தில் இருந்துச்சு. இப்போ வந்து முன்னாடி மாடுகள் கழுத்தில் வந்து கொம்பை சுற்றி சில பொன் முடிப்பு இதெல்லாம் கட்டியிருப்பாங்க. இப்போ வந்து அப்போ சல்லி நாணயங்களை கட்டி விடுறாங்க. அந்த சல்லிக்க அவுத்து எடுக்கும்போது அது சல்லிக்கட்டாக மாறுது. இப்படி தான் சல்லிக்கட்டோட இது தொடங்குது. ஏறுதழுவுதலுக்கும் சல்லிக்கட்டுக்கும் என்ன வித்தியாசம் பார்த்தா, ஏறுதழுவுதல் ஒரு விளையாட்டு மாதிரி முல்லை நிலத்து மக்கள்கிட்ட இருந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ சல்லிக்கட்டு எப்படி இருக்குன்னா, ஒரு கிராம தெய்வத்துக்கு வந்து மக்கள் வந்து நேர்த்தி கடன் மாதிரி அந்த ஜல்லிக்கட்டை நடத்துகிறாங்க. அந்த ஊரில் ஏதாவது கொடிய நோய்கள், அதாவது அம்மை, காலரா போன்ற நோய்கள் வராமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக ஜல்லிக்கட்டை வந்து நடத்த ஆரம்பிக்கிறாங்க. இப்படி தான் ஏறுதழுவுதல் ஜல்லிக்கட்டும் மாறுபடுது. ரெண்டும் வந்து ஒரே மாதிரியான விளையாட்டு உத்தி தான் இந்த இதில் கையாளப்படுது. என்னன்னா, மாடை வந்து ஒரு வாடி வாசல்ல இருந்து வெளியில விடும்போது அந்த மாடை வந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அதோட திமிழை அணைஞ்சு போறவன் வந்து அந்த மாடை அணைஞ்சிட்டதா சொல்லி சொல்றாங்க. இதே இதில் வந்து மஞ்சு விரட்டு அப்படின்னா என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட தொழுவத்தில் வச்சு கொஞ்சம் தூரம் மாடை அவுத்து விட்டு வேற வேற நிறைய இடங்கள்ல அவுத்து விடுவாங்க. ஒரே வாடிவாசல் மட்டும் இல்லாமல் நிறைய இடங்கள்ல வந்து அவுத்து விடுவாங்க. கூட்டமாக அங்கே இருக்கவங்களாம் சேர்ந்து பிடிச்சிக்கிடுவாங்க. இது வந்து மஞ்சு விரட்டு அப்படின்றாங்க. அதே மாதிரி வடமாடு விரட்டுன்னு ஒன்று இருக்குது. ஒரு 20 அடி 30 அடி கயறில் வந்து மாடை கட்டி விட்டு ஒரு 7-8 பேர் சேர்ந்து அடக்குவாங்க. தமிழ் திரைப்படங்கள் எல்லாம் இந்த மாதிரியான காட்சிகளை காட்டுவாங்க. ஒரு கதாநாயகன் வந்து அந்த மாடை அணைகிற மாதிரி காட்டுவாங்க. இது மாதிரி இருக்கிறது வந்து வடமாடு விரட்டுன்னுவாங்க. எருதுகட்டு அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐயனார் கோயிலில் புரவி எடுப்பு நடக்கிறத ஒட்டி அந்த ஊர் திருவிழாவில் இது ஒரு சடங்கு மாதிரி இருக்கும். எப்படின்னா, நீளமான ஒரு வடத்தை தயார் பண்ணி அந்த வடத்தில் வந்து நுனியில் வந்து மாட்டோட கயரில் கட்டிட்டு அந்த வடத்தை வந்து இழுத்துக்கிட்டே போவாங்க. மாடு குத்த முயற்சிக்கும், வடத்தில் இருக்கிறதுனால அது எல்லாரையும் குத்தாது. இது ஒரு விளையாட்டாகவே இருக்கும் இந்த எருதுகட்டுன்றது. அதே மாதிரி ஊர் மாடு அவுத்தல்னு ஒன்று இருக்குது. பொங்கலுக்கு மறுநாள் பார்த்தீங்கன்னா அந்த மாடை வந்து தெருவில் அவுத்து விடுவாங்க. அது வந்து ஒரு மகிழ்ச்சிக்காக செய்யக்கூடியது. இப்படியெல்லாம் இருக்கிறம்போது வாடிவாசல்ன்ற novel வந்து நம்மளை வந்து சல்லிக்கட்டு நடக்கிற இடத்துக்கே கூட்டிகிட்டு போய் அந்த மாடை வந்து எப்படி அந்த வீரர்கள் அணைகிறாங்க, அதோட வகைகள் என்ன இருக்குது, சல்லிக்கட்டு எப்படி நடத்துவாங்க அப்படின்றதெல்லாம் வாடிவாசல் பேசுது. அதே மாதிரி கூப்பரா எழுதுன வீரமால் காளை அப்படின்னு ஒரு கதை இருக்குது. அந்த கதையை வந்து ஜல்லிக்கட்டு காளையை எப்படி அணைய ஒருத்தன் போகிறான், அவன் எப்படி குடல் சரிஞ்சு இறக்குறான் அப்படின்றது தான் அந்த கதையாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சு வெங்கடேசன் எழுதுன காவல்கோட்டம். இந்த காவல் கோட்டத்தில் ஒரு சல்லிக்கட்டு காட்சி இருக்கும். நீங்கள் அதை அரவான் படத்தில் கூட பார்க்கலாம். அப்படி ஒரு சல்லிக்கட்டு காட்சியை வந்து காவல் கோட்டத்தில் எழுதியிருப்பாப்புல. அதே மாதிரி சு வேணுகோபால் அவர்களுடைய நுண்வெளி கிரகணங்கள் ஒரு novel இருக்குது. இந்த நாவலில் வந்து ரேக்லா ரேஸ் நடத்துகிறாங்க இல்லையா, அதாவது இப்போ மாட்டு வண்டி பந்தயம் நடத்துவாங்க இல்லையா, அதை பற்றி மிக விரிவாக எழுதியிருக்காரு. இந்த நாவலாசிரியர் வந்து அதில் பங்கு பெறுவராகவும் இருந்ததுனால அந்த காட்சிகளை நம்ம வாசிக்கும் போது மாடை எப்படி கொண்டு போவாங்க, எப்படி அந்த மாடு கூடயே ஒருத்தர் கூட ஓடி போவாங்க அந்த வண்டி கூடயே அப்படின்றத மிக நுணுக்கமாக அந்த இதில் எழுதியிருப்பார். இந்த மாதிரி வந்து தமிழ் இலக்கியங்கள் வந்து தொடர்ச்சியாக இப்போ நம்மளுக்கு வந்து ஏறுதழுவுதல் குறித்து கிடைக்கக்கூடிய சான்றுகள்னு பார்த்தோம்னா, நீலகிரி மாவட்டத்தில் கரிக்கூரில் இருக்க பாறை ஓவியங்கள்லேருந்து நடுகற்கள்லேருந்து தமிழி கல்வெட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கீழடி அருங்காட்சியகத்தில் கூட இப்போ காட்சிக்கு வச்சுருக்காங்க. நம்ம புலிமான் கோப்பை தாதப்பட்டியில் எடுத்த நடுகற்களை அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆகோல் பூசல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது நம்ம படிக்கும்போது படிச்சிருப்போம் வெச்சி கரந்தை வஞ்சி காஞ்சின்னு. இந்த வெச்சி கரந்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆணிரை கவர்தலும் ஆணிரை மீட்டலும் தான். இதை பற்றி நம்ம இலக்கியங்களில் பேசுனதை அங்கே இருக்கக்கூடிய தமிழி கல்வெட்டில் பார்க்குறோம். 2000 வருடங்களுக்கு மேலாக தொன்மையான இந்த பழக்கமாக இருக்கக்கூடிய ஏறுதழுவுதல் வந்து மதுரை பகுதியில் மிக சிறப்பாக கொண்டாடப்படுது. மதுரையில் வந்து முதல் நாள் தை முதல் நாள் வந்து அவனியாபுரத்துலையும், மறுநாள் பாலமேடுலையும், மூன்றாம் நாள் வந்து அலங்காநல்லூர்லேயும் வந்து சல்லிக்கட்டு நடக்குது. இந்த ஜல்லிக்கட்டு வாடிவாசல் novel பற்றியெல்லாம் நம்ம தனி பதிவாக பார்க்கலாம். நன்றி.